எதிர்மறை எண்ணங்கள் எப்போதுமே ஆள் இருந்து செயல்படுவதால் அவற்றை கண்டுபிடிப்பது கடினம் ஆகவே உங்கள் மீது எதிர்மறை எண்ணங்களை செலுத்துவோரிடமிருந்து உங்கள் மனதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள் உங்கள் மருந்து பெட்டியை காலி செய்யுங்கள் இருமல் ஜலதோஷம் வலிமாத்திரைகள் மற்றும் இல்லாத நோயை இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு வாங்கியிருக்கிறீர்களே அந்த எல்லா மருந்துகளையும் தூக்கி எறியுங்கள் யார் உங்களை வற்புறுத்தி சிந்திக்கவும் செயல்படவும் வைப்பார்களோ அவர்களை எப்பாடு பட்டாவது உங்கள் நண்பர்களாக்கி கொள்ளுங்கள் வழியில் தொந்தரவுகள் வருமோ என்று எதிர்பார்க்க வேண்டாம் அவற்றால் உங்களை ஏமாற்ற முடியாது தங்கள் மனதை மற்றவர்களின் எதிர்மறை சக்திகளுக்கு திறந்து வைத்திருக்கும் பழக்கமே மனிதகுலத்தின் மிகவும் பொதுவான பலவீனமாக இருப்பதில் ஐயம் ஏதும் இல்லை இந்த பலவீனம் மிகவும் பாதிப்பை உண்டாக்க வல்லது ஏனெனில் இது தங்களிடம் இருப்பதையே பெரும்பாலானவர்கள் அறிய மாட்டார்கள் அறிந்தாலும் அதை சரி செய்து கொள்ள மறுப்பார்கள் அல்லது அலட்சியமாக இருந்து விடுவார்கள் அதற்குள் அவர்கள் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அது வளர்ந்துவிடும் நீங்கள் உண்மையிலேயே எப்படிப்பட்டவர் என்று தெரிந்து கொள்ள விரும்பினால் கீழ்வரும் கேள்விகளுக்கு பதிலளியுங்கள் பதில்களை உறக்க கூவுங்கள் உங்கள் குரல் உங்களுக்கு கேட்க வேண்டும் அப்போதுதான் நீங்கள் கூறும் பதில் மிகவும் உண்மையானதாக இருக்கும் ஓகே அந்த சுய அலசலுக்கான கேள்விகள் என்ன அப்படின்றத நான் வரிசையாக சொல்றேன் ஒன் பை ஒன்னா தயவுசெய்து ஒரு சின்ன ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க அந்த கேள்விகள் என்னன்றத புரிஞ்சுக்கோங்க புரியலை அப்படின்னா திரும்ப ஒரு தடவை ரீவைன் பண்ணி கேளுங்க ப்ளீஸ் தயவு செய்ததெல்லாம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் அதனால தான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன் நம்ம வாழ்க்கைக்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாம் அறிந்து தெரிந்து அதன் மூலியமாக எப்படி நாம் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற தெரிந்து கொள்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது ஸோ நமக்கு எது தெரியாது நம்மளுடைய பலவீனம் என்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் அதன் மீண்டு நாம் அதுக்கப்புறம் அதை புரிஞ்சு அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து அந்த தப்பை திருத்தி நாம் மேலேற முடியும் ஓகேவா நம்ம என்னென்னே தெரிஞ்சுக்காமல் இதை நம்ம தப்பவே புரிஞ்சுக்காமல் இருந்தோம் அப்படின்னா நாம வந்து எந்த ஒரு செயலையும் முன்னேற்றம் அப்படின்றது அடைய முடியாது ஓகே இப்போ பார்க்கலாமா ஒரு பேப்பர் பெயின் எடுத்துக்கிட்டீங்களா ஓகே சுய அலசலுக்கான கேள்வித்தாள் அடிக்கடி நீங்கள் என்னவோ போல இருக்கிறது என்று சொல்பவரா காரணம் என்ன சின்ன சின்ன விஷயங்களுக்கும் மற்றவர்கள் மீது எரிச்சல் படுகிறீர்களா ஆமாவா இல்லையா என்ன அப்படின்றத வந்து அந்த பேப்பர்ல எழுதிக்கோங்க உங்கள் வேலையில் அடிக்கடி தவறு செய்கிறீர்களா ஏன் உங்கள் உரையாடல்களில் நையாண்டியும் குத்தலும் நிரம்பி இருக்கிறதா ஒரு குறிப்பிட்ட நபரோடு சேருவதில்லை என்று வேண்டுமென்றே இருக்கிறீர்களா ஏன் அடிக்கடி உங்களுக்கு உணவு செரிக்காமல் போகிறதா என்ன காரணம் என்று யோசித்தீர்களா இது எல்லாமே தயவு செய்து நீங்க வந்து ஸ்டாப் பண்ணிட்டு கூட உங்க ஆன்சரை ஃபுல்லா எழுதிக்கோங்க ஓகேவா வாழ்க்கை பயனற்றதாகவும் எதிர்காலம் நம்பிக்கையற்றதாகவும் தோன்றுகிறதா ஏன் உங்கள் தொழில் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா இல்லை என்றால் ஏன் அடிக்கடி சுயவிரக்கம் கொள்கிறீர்களா அதாவது சுயவிரக்கம்னா நம்ம மேலேயே நமக்கு ஐயோ நம்ம பாவம் அப்படின்ற அந்த தாட் வருதா அப்படின்னு கேக்குறாங்க அப்படி இருந்தா அது ஏன் உங்களை விட சிறப்பாக பணி செய்பவர்களை கண்டு பொறாமை கொள்கிறீர்களா எதை பற்றி நினைப்பதில் அதிக நேரம் செலவழிக்கிறீர்கள் வெற்றியா அல்லது தோல்வியா வயதாக ஆக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகிறதா இல்லை குறைகிறதா உங்கள் தவறுகளிலிருந்து ஏதேனும் பாடம் கற்றுக் கொண்டுள்ளீர்களா உங்களுக்கு தெரிந்தவர்களோ அல்லது உறவினர்களோ உங்களை கவலைப்பட வைப்பதை அனுமதிக்கிறீர்களா அப்படி என்றால் அது ஏன் ஃப்ரெண்ட்ஸ் ஐ ஹோப் நீங்கள் வந்து ஆன்சர் எழுதிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன் எழுதிக்கிட்டே வாங்க ஸோ உங்களை பற்றின சுய அலசலுக்கான கேள்விகள் நம்மக்கிட்ட என்ன இல்லை ஏன் இல்லை எது இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னடா பண்ணுறது நம்ம போய் ஜோசியமாக பார்க்க முடியும் இல்லை பட் இங்கே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க அதை வச்சு நம்மளை நாமே வந்து ஒரு சுய அலசல் பண்ணி அதன் மூலியமாக நாம் வந்து தேவையான தெரிவுகளை கண்டுபிடிச்சு நம்மளுடைய சாதனை நோக்கி பயணம் செய்யலாம் ஓகேவா சில சமயம் கனவில் மிதப்பவராகவும் மற்ற சமயங்களில் கைவிடப்பட்டவர்களாகவும் உணர்கிறீர்களா உற்சாகம் தரக்கூடிய அளவுக்கு உங்கள் மீது செல்வாக்கு செலுத்தும் நபர் யார் என்ன காரணம் எதிர்மறையான அல்லது ஊக்கத்தை இலக்க வைக்கும் சங்கதிகளை நீங்கள் விளக்காமல் பொறுத்துக் கொள்கிறீர்களா உங்கள் தோற்றத்தில் கவனமற்று இருக்கிறீர்களா ஆம் என்றால் எப்போது ஏன் உங்கள் கவலைகள் எல்லாம் மூழ்கி போகும் அளவுக்கு சுறுசுறுப்பான விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது எப்படி என்று அறிந்தவரா நீங்கள் உங்களுக்காக மற்றவர்கள் சிந்திக்க வேண்டும் என்று விரும்பும் முதுகெலும் பெற்ற கோலையா நீங்கள் நம்ம இது வெளிப்படையாக வேணா வெளியில வந்து இல்லைன்னு சொல்லலாம் பட் நம்ம மனசுக்கு தெரியும் என்ன அப்படின்னு ஸோ தயவு செய்து உண்மையா எழுதுங்க அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் உடலில் நஞ்சு சேர்ந்து உங்களுக்கு எரிச்சலும் கோபமும் உண்டாகும் வரையில் பேதி மருந்து சாப்பிடாமல் இருப்பவரா நீங்கள் உங்களை கோபமூட்டும் தடைகளை அகற்றாமல் அவற்றை பொறுத்துக் கொள்கிறீர்களா ஏன் உங்கள் நரம்புகளை அமைதிப்படுத்த மதுவையோ போதை மருந்துகளையோ சிகரெட்டையோ நீங்கள் பயன்படுத்துகிறீர்களா அவற்றை வேண்டாம் என்று சொல்லும் மன உறுதி ஏன் நீங்கள் பெறவில்லை அடுத்து உங்களுக்கு யாராவது தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறார்களா என்ன காரணம் வாழ்க்கையில் உங்களுக்கென்று ஏதேனும் உறுதியான உயர்ந்த லட்சியம் இருக்கிறதா இருந்தால் அதை அடைவதற்கான திட்டங்கள் என்ன ஆறு அடிப்படை அச்சங்களில் ஏதேனும் ஒன்றோ பலவோ உங்களிடம் உள்ளதா அவை யாவை மற்றவர்களின் எதிர்மறை செல்வாக்கில் இருந்து உங்களை காத்துக்கொள்ள உங்களுக்கென்று ஒரு வழிமுறையை வைத்துள்ளீர்களா உங்கள் மனதை நேர்மறை சக்திகளின் இருப்பிடமாக மாற்றுவதற்கு தன்னாலோசனை தத்துவத்தை விரும்பி பயன்படுத்துகிறீர்களா எதை உயர்ந்த செல்வம் என்று கருதுகிறீர்கள் உங்கள் பௌதீக சொத்துக்களையா அல்லது உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்தும் ஆற்றலையா இந்த தன்னாலோசனை அப்படின்றதெல்லாம் நம்ம முன்னாடி பார்க்கலே பார்த்துருக்கோம் ஸோ தயவு செய்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அண்ட் தென் முன்னாடி இருக்கிற ப்ரீவியஸ் பார்ட்ஸ் எல்லாமே நம்மளுடைய ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது ஸோ அதெல்லாமே தொடர்ந்து கேட்டுகிட்டு வரவங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புரியும் இல்லை நான் இப்போ தான் ஜஸ்ட்டு பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து முன்னாடி இருக்கிற ப்ளேலிஸ்ட்டில் அந்த வீடியோஸ் எல்லாமே இருக்குது இதுலேயே வந்து அந்த ஐ பட்டன்லேயும் எண்டு கார்ட்லேயும் வந்து அந்த பிளேலிஸ்டினுடைய லிங்கை கொடுக்குறேன் ஓகேவா உங்களின் தேர்ந்த முடிவுகளை கூட மற்றவர்களால் எளிதாக மாற்றிவிட முடிகிறதா இன்று உங்கள் அறிவுக்கோ மனநிலைக்கோ பயனுள்ள ஏதேனும் புதிய விஷயத்தை கற்றுக்கொண்டீர்களா விரும்பாத சூழ்நிலைகள் வந்தால் தைரியமாக எதிர்த்து நிற்பீர்களா அல்லது பொறுப்பை ஏற்காமல் விளைவி போய்விடுகிறீர்களா உங்கள் தோல்விகளையும் தவறுகளையும் அலசி ஆராய்ந்து பாடம் பெறுவீர்களா அல்லது அந்த கடமை உங்களுடையதல்ல என்று கூறுவீர்களா உங்களுடைய மூன்று மிகவும் மோசமான பலவீனங்களை கூறுவீர்களா அவற்றை தவிர்ப்பதற்காக என்ன முயற்சி மேற்கொண்டிருக்கிறீர்கள் தங்கள் கவலைகளை உங்களிடம் சொல்லி ஆறுதல் பெறுவதற்கு மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிறீர்களா அன்றாட அனுபவங்களில் இருந்து சுய முன்னேற்றத்திற்கு உதவி செய்யும் பாடங்களையோ சக்திகளையோ நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்களா பொதுவாக நீங்கள் எதிரில் இருந்தாலே மற்றவர்கள் ஏதோ ஒரு எதிர்மறை உணர்வை பெறுகிறீர்களா அதுபோல மற்றவர்களின் எந்தெந்த குணங்கள் உங்களுக்கு கோபமூட்டுவதாக நீங்கள் கருதுகிறீர்கள் எந்த விஷயத்திலும் உங்களுக்கென்று சொந்த கருத்து உண்டா அல்லது மற்றவர்களின் பழக்கங்களை உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்கிறீர்களா ஊக்கத்தை இலக்க வைக்கும் சக்திகள் உங்கள் மனதிற்குள் நுழையாமல் தடுப்பதற்கான மனநிலையை எப்படி உருவாக்கி கொள்வதென்று அறிந்திருக்கிறீர்களா நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் உண்டாக்குவதாக உங்கள் தொழில் அமைந்திருக்கிறதா அச்சம் எந்த வகையிலும் உங்கள் மனதை அணுகாதுபிடிக்க தடுக்கவல்ல சூட்சம சக்திகள் உங்கள் வசம் இருப்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா உங்களுடைய மதம் உங்கள் மனதில் நேர்மறை எண்ணங்களை திருத்திக் கொள்ள உதவுகிறதா அடுத்தவர்களின் துயரங்களில் பங்கு பெறுவது உங்கள் கடமை என்று நினைக்கிறீர்களா காரணம் என்ன இனம் இனத்தோடு சேரும் என்ற பழமொழியை நீங்கள் நம்பினால் உங்களால் ஈர்க்கப்பட்டு உங்களிடம் வந்திருக்கும் நபர்களை வைத்து உங்களைப் பற்றி என்ன கூற முடியும் நீங்கள் நெருங்கிப் பழகும் நண்பர்களுக்கும் நீங்கள் அனுபவிக்கும் துன்பங்களுக்கும் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்று கவனித்தீர்களா உண்மையான நண்பர் என்று நீங்கள் நம்பும் ஒருவர் உங்கள் மீது எதிர்மறையான செல்வாக்கை செலுத்துகிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா நண்பர்கள் யார் பகைவர்கள் யார் என்பதை எந்த அளவுகோலை வைத்து கணிக்கிறீர்கள் உங்களுடைய மிக நெருக்கமான உதவியாளர்கள் உங்களை விட மனோசக்தியில் உயர்ந்தவர்களா தாழ்ந்தவர்களா ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் இவற்றுக்கு செலவிடும் காலம் எவ்வளவு உங்கள் தொழிலுக்கு எவ்வளவு காலம் உறங்குவதற்கு விளையாட்டு ஓய்வுக்காக அறிவு வளர்ச்சிக்காக சும்மா இருப்பதற்காக சும்மா இருப்பதற்காக ஸ்க்ரோலிங் கிடையாது சும்மா இருப்பதற்கு உங்களுக்கு தெரிந்தவர்களில் யார் உங்களை அதிகம் உற்சாகப்படுத்துபவர் அதிகம் எச்சரிக்கை செய்பவர் யார் அதிகம் பின்வாங்கச் செய்பவர் யார் மற்ற வழிகளில் அதிகம் உதவுபவர் யார் உங்களுடைய மிகப்பெரிய கவலை எது ஏன் அதை தீர்க்காமல் இருக்கிறீர்கள் மற்றவர்களிடமிருந்து நீங்கள் கேட்காமலேயே ஆலோசனைகளை வரும்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள் மறுபேச்சின்றி ஏற்றுக்கொண்டு விடுவீர்களா அல்லது அவர்களின் நோக்கம் என்னவாக இருக்கும் என்று ஆராய்வீர்களா இதெல்லாம் இருக்கட்டும் உங்களுடைய மிகப்பெரிய ஆர்வம் எது நீங்கள் வேண்டுவதை பெற நிச்சயமாக விரும்புகிறீர்களா அதற்காக மற்ற எல்லா ஆர்வங்களையும் தியாகம் செய்ய சம்மதமா அந்த ஆர்வத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஒவ்வொரு நாளும் எவ்வளவு நேரம் செலவழிக்கிறீர்களா அல்லது அடிக்கடி மனம் மாறிவிடுகிறீர்களா அப்படி என்றால் என்ன காரணம் எடுத்துக்கொண்ட காரியத்தை அநேகமாக முடித்துவிடும் பழக்கம் உங்களுக்கு உண்டா மற்றவர்களின் கல்வித் தகுதியாலோ செல்வத்தாலோ அல்லது அவர்களின் பதவி பெயர்களாலோ எளிதாக கவரப்பட்டு அவர்களுக்கு மரியாதை செய்கிறீர்களா உங்களை பற்றி மற்றவர்கள் சொல்வதோ பேசுவதோ உங்களை எளிதாக பாதித்து விடுகிறதா அந்தஸ்து அல்லது செல்வநிலையை பார்த்து மற்றவர்களுக்கு மரியாதை தருகிறீர்களா இன்று உலகில் உயிரோடு இருப்பவர்களில் மனிதராக யாரை சொல்வீர்கள் எந்த வகையில் அவர் உங்களை விட சிறந்தவர் இதுவரை சொன்ன கேள்விகளை படித்து பதில் சொல்ல எவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டீர்கள் அலசி ஆராய்ந்து பதில் சொல்வதற்கு சாதாரணமாக ஒரு முழு நாள் தேவைப்படும் ஓகேவா ஒரு முழு நாளே இப்போ நம்ம சொன்ன எல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க இல்லை ஆன்சர் தெரியுது உங்களுக்கு உடனே புரியுது அப்படின்னா அதை வந்து உடனே எழுதி வச்சுக்கோங்க இல்லை புரியலை நம்ம வந்து இதை நம்ம மைண்டுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டுருக்கோம் இன்னும் வந்து இதற்கு என்னால் தெளிவாக ஒரு ஆன்சர் பண்ண முடியல அப்படின்னா இதில் வந்து ஒன் டே போட்டிருக்கோம் ஓகேவா நீங்கள் ஒன் வீக் கூட டைம் எடுத்துக்கோங்க இந்த மாதிரி சுய அலசல் ஃபுல்லாக எடுத்து அந்த ஒன் வீக்குள்ளே இதெல்லாமே நோட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு புரிய வரும் நம்ம யார் என்ன எந்த நிலமையில் இருக்கோ நம்ம நினச்ச இடத்த அடைய முடியுமா ஏன் நம்மளால் அடைய முடியல என்னென்ன வீக்னஸ் இருக்குது அதை எப்படி மேம்படுத்தணும் ஏன் நம்மளை சுற்றி இருக்கவங்க இப்படி இருக்காங்க நம்ம ஏன் இப்படி இருக்கோம் நம்ம எதிர்மறை சக்திகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு எல்லாமே இந்த அலசலில் வந்து வந்துடுது இல்லையா ஸோ உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ளீஸ் தயவு செய்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணி பார்த்துட்டீங்க அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் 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 தயவு செய்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க ஞாபகமாக லைக் பண்ணுங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்குறீங்க ஸோ தயவு செய்து லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யார் வந்து நம்ம லைஃப்ல முன்னேறணும் நம்ம கூட துணை இருக்கணும் அவங்க எல்லாருமே வந்து முன்னேறணும் நீ அப்படி நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ சப்போஸ் யாராவது உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க உங்க மேல ரொம்ப பாசமாகவும் அன்பாகவும் பிரியமாகவும் நீங்க வந்து முன்னேறணும் அப்படின்ற ஒரு கொள்கையோட அவங்க வந்து உங்க மேல ஒரு நேர்மறை எண்ணத்தை செலுத்துகிறாங்கன்னு அர்த்தம் ஸோ நீங்களும் இதே மாதிரி வேற யாருக்காவது ஷேர் பண்ணுங்க ஓகேவா எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஷேரிங் வருது யார் யாரெல்லாம் யார் யார் மேலே வச்சிருக்கீங்க அப்படின்றத இந்த ஷேரிங் மூலியமாகவே தெரிஞ்சுக்கலாம் ஓகேவா இங்குள்ள எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் நேர்மையாக பதில் அளித்திருந்தால் மற்ற யாரையும் விட உங்களைப் பற்றி உங்களுக்கு மிக அதிகம் தெரிந்திருக்கிறது என்று கூறலாம் இந்த கேள்விகளை நன்றாக படியுங்கள் வாரம் ஒரு முறையாவது பதில்களை எழுதிக்கொண்டே இருங்கள் இப்படி சில மாதங்களுக்கு தொடர்ந்து செய்யுங்கள் சில கேள்விகளுக்கு பதிலளிப்பதன் மூலம் எவ்வளவு அற்புதமான அறிவை புதிது புதிதாக நீங்கள் பெற முடிகிறது என்று ஆச்சரியப்படுவீர்கள் சில கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியவில்லை என்றால் உங்களை நன்றாக அறிந்தவர்களும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்களும் யாராவது இருந்தால் அவர்களிடமிருந்து அந்த கேள்விக்கு பதிலை பெறுங்கள் கிடைக்கும் விடைகள் ஆச்சரியமாக இருக்கும் உலகிலுள்ள பல விஷயங்களில் முழுக்க முழுக்க உங்களின் கட்டுப்பாட்டில் இருப்பது ஒரே ஒரு பொருள்தான் அதுதான் உங்கள் சிந்தனை மனிதன் தெரிந்து கொண்ட உண்மைகளிலேயே மிகவும் முக்கியமானதும் ஊக்கமளிப்பதும் இதுதான் மனிதனுக்குள் தெய்வாம்சம் இருக்கிறது என்பதற்கு இதுவே சாட்சி அந்த தெய்வாம்சத்தின் ஆணைப்படியே அல்லாது உங்கள் விதியை நீங்கள் நிர்ணயித்துக் கொள்ள முடியாது உங்கள் மனதை உங்களால் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை என்றால் வேறு எதையுமே உங்களால் கட்டுப்படுத்த முடியாது என்பதுதான் நிச்சயம் உங்களுடைய பௌதீக பொருட்களைப் பற்றி நீங்கள் அலட்சியமாக இருக்கலாம் ஆனால் உங்கள் மனம் என்பது ஆன்மீக சொத்தாகும் அதை பாதுகாப்போடு பயன்படுத்துவது அவசியம் ஏனெனில் அந்த பயன்பாட்டிற்கு தெய்வத்திற்கு நீங்கள் வரி செலுத்த வேண்டும் இதற்காகத்தான் உங்களுக்கு மன வலிமை என்ற ஒன்று வழங்கப்பட்டுள்ளது வேண்டுமென்றோ அல்லது அறியாமையினாலோ எதிர்மறை ஆலோசனைகளை சொல்லி ஒருவருடைய மனதை விஷமாக்கும் தீயவர்களை தடுப்பதற்கு சட்டப்படி இடமில்லை ஆனால் அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் ஏனென்றால் தனது எண்ணங்களால் முன்னேறி தனக்கு வேண்டிய சொத்துக்களை சேர்ப்பதற்காக சட்டப்பூர்வமான வாய்ப்புகளை பெறாதபடி தடுக்கப்படுகிறான் தாமசால்வா எடிசனுக்கு இப்படிப்பட்டவர்கள் என்ன ஆலோசனைகள் கூறினார்கள் தெரியுமா மனிதனுடைய குரலை பதிவு செய்து கொண்டு மறுபடி பேசிக்காட்டும் கருவியை தயார் செய்ய வேண்டும் என்று அவரை வற்புறுத்தினார்கள் இதுவரை யாருமே செய்ததில்லையே என்றார்கள் ஆனால் எடிசன் அவர்களை நம்பவில்லை மனமானது எதை எண்ணுகிறதோ எதை உண்மையாக நம்புகிறதோ அதை நிச்சயம் செயல்படுத்த முடியும் என்று அவர் நம்பினார் அந்த அறிவுதான் எடிசனை மற்றவர்களிடமிருந்து காட்டியது ஐந்து சென்ட்டும் பத்து சென்டும் உடைய பொருட்களை மட்டும் விற்பதனால் லாபம் பார்க்க முடியாது திவாலாகி விடுவீர்கள் என்று எஃப் டபிள்யூ உள்வோத்திடம் எதிர்மறை எண்ணம் கொண்ட பலர் ஆலோசனை கூறினார்கள் ஆனால் அவர் கேட்கவில்லை அதை நம்பவும் இல்லை பகுத்தறிவின் துணை கொண்டு மனது முழுமையாக நம்புகின்ற ஒரு திட்டத்தை எப்படியும் நிறைவேற்றி விடலாம் என்று நம்பினார் அதன்படியே நடந்து நூறு மில்லியன் டாலருக்கும் அதிகமான பணத்தை ஈட்டினார் இதே போலத்தான் எதிர்மறை எண்ணங்களை கொண்டிருந்தவர்கள் ஜார்ஜ் வாஷிங்டனிடம் சென்று மிகப்பெரிய பிரிட்டிஷ் படையை எதிர்த்து உங்களால் வெல்ல முடியுமா என்று பயம் காட்டினார் ஆனால் முடியும் என்று நம்பும் தன்னுடைய தெய்வீக உரிமையை அவர் நிலைநாட்டினார் அதனால்தான் அமெரிக்கா என்ற தேசம் உருவானது